அதை நான் சொல்கிறேன். நான் இப்பயே சொன்னாலும் சொல்கிறேன், இல்லை அடுத்த இதில் கூட சொல்கிறேன். அது எப்படி பண்ணணுன்னா, உங்களுக்கு கிணறுல ஃபஸ்ட்டு தூர்வாருதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துடணும். ஒரு கிணறை மூடுறதுக்கு முன்னாடி அது புழங்கிட்டு இருந்த கிணறுல உள்ளே என்னென்ன பொருள் இருக்குது எல்லாத்தையும் எடுத்துடணும். எஸ்பெஷலி இதில் ரொம்ப ரகசியமான விஷயம், அந்த காலத்துலலாம் இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது, கிணறு வந்து நீர் வந்து ஸ்வீட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் மரம் இருக்குல்ல, நெல்லி மரத்தோடைய அந்த குச்சி இருக்குல்ல, மரத்தோட கிளைகளை அதை வந்து நெல்லிக்காய் மரத்தை கட் பண்ணி ஒரு ஒரு விறகு கட்டு மாதிரி ஒரு 10 20ன்னு சொல்லி சுற்றி போட்டுருவாங்க அதில். இது வந்து அந்த காலத்தில் பண்ணக்கூடிய விஷயம். நீர் வந்து இது வருது. இது எதுக்கு இந்த விஷயம் நான் சொல்கிறேன்னா, இதில் ஒரு ரகசியம் இருக்குது. அந்த நெல்லிக்காய் மரத்து உடைய இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்தோட விழுதுகள் வேர்கள் மாதிரி கட்டி போட்டுருவோம். வேர்கள் குச்சிகள் எல்லாம் கட்டி தான் உள்ளே வைப்பாங்க. அதை எடுத்துடணும். அதை எடுத்துட்டு முறையான சாங்கிய பிரகாரம் அந்த கங்கா யமுனா சரஸ்வதி ஜல சந்ததின்னு ஒரு அந்த மந்திரம்லாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 1 லிட்டர் பால், பூசணிக்காய் அதெல்லாம் வச்சிடணும், தேங்காய் பழம்லாம் வச்சிடணும். கிணறு மூடுறதுக்கு நம்மளுடைய மூதாதையர்கள் அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் வச்சுட்டு 1 லிட்டர் பால் ஊற்றணும்.